ஆ உறவுகள்கிட்ட பேசி பேசி டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு டீ குடிக்க போட்டா அப்பாடி மனசும் கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. ம் பல உறவுகள், பல மாவட்டங்கள், வெளிநாடுகள். இன்னும் வெளிநாட்டிலேருந்து யார் வந்தா? இவங்க கனடாவிலிருந்து அவங்க வந்தாங்க. வேற யார் வந்தா? செல்லத்துரை சகோதரன் வரல, அவங்க இலங்கையிலேருந்து வருவாங்க. இன்னைக்கு எல்லாமே சாயந்தரம் எல்லாமே நமக்குள்ளதான் நம்ம பேசிக்கிட்டோம். ம் சரி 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 சரி, பரவாயில்ல ப்ரோ, இருந்துட்டு போட்டோம், இவ்வளோ தானே. ஆ இல்லை, ஆனால் யூடியூப்காரங்கிட்ட கேட்டுக்குங்க, ஒரே பேரில் ரெண்டு ஐடி வச்சுக்கலாமா? என்னுடைய முகம் ஒரு பக்கம் இருக்குது, அதில் அப்படி வச்சுக்கலாமான்னு கேட்டுக்குங்க, நிபந்தனைகளை கேட்டுக்குங்க. சரியா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம். நீங்கள் வளரணும். இனி ஒரு மாசத்துல நீங்கள் ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் எடுத்தேன்னுள்ளதை என்கிட்ட வந்து நீங்கள் சொல்லணும். சப்போஸ் ஒருவேளை உங்கள் ஐடியா பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோமே, எனக்கு வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் பத்து பேர் உங்களுக்கு வந்துட்டாலும் எனக்கு வருத்தம் இல்லை, எனக்கு சந்தோஷம்தான். சரியா? என்னால் உங்களுக்கு ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் கிடைச்சா கிடைச்சிட்டு போட்டுமே. அப்படியே ரவுண்ட் அடிச்சு நம்ம திரும்ப மலபார் கடைக்கு வந்துட்டோம். ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வந்தாச்சு. கை வலிக்குது ஐயா, மொபைல் ஒரு இடத்துல கீழே வைக்க. அப்பா, வேலை செய்யறதோட கஷ்டமா இருக்கு இப்படி பேசுறது. அன்பு உறவே, நீங்க போங்க, தவறு இல்லை. ஆனா நீங்க போகக்கூடிய லைவ்ல சொல்லுங்க, அவருடைய முகம்தான் அவருடைய பேர் தான் இருக்குது ஐடியில. ஆனா நான் வந்து இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், சரிங்களா? இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், என்னுடைய பேர் இது, அவர் மேல் ஒரு அன்பு கொண்டதினால் அவருடைய பேரில் நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஓகேவா?
கண்டிப்பா தம்பி, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Super super super. வரல ப்ரோ, வரல வரல. இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் ப்ரோ வரல வரல. சிவகங்கை மாவட்டம் ராதாகிருஷ்ணன் ப்ரோ வரவில்லை. கடைசி வரைக்கும் என் ஐடியை உருவாக்குன நண்பா, உங்களோட பேரை சொல்லவே இல்லையே. ஒரு சின்ன ஒரு குழு தாங்க பார்க்கலாம், சின்ன ஒரு குழு தாங்க. ஆனாலும் என் மீது அன்பு கொண்ட உறவே, நான் உங்களை தெரிஞ்சுக்காண்டாமா? வந்து விட்டேன், நினைத்தேன் வந்தாய், நூறு வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. ஆ, கொத்து புரோட்டா ரெடி. வாங்க வாங்க, உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் இங்க இந்த கடையில் பார்ட்டி இருக்குது, வாங்க. எனக்கு டாலர் கொஞ்சம் அதிகம் ஆகட்டும், சரியா? ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு வைப்பேன் ட்ரீட்டு, சரியா? ஒவ்வொரு நபரையாவது கூப்பிட்டு நம்ம கடையில் ட்ரீட் உண்டு எல்லாருக்கும். எல்லாரையும் கூப்பிட்டா தாங்கிட மாட்டேன், ஒவ்வொரு நபராட்டு.